சித்திரகுப்தரோட எழுத்து ஆணி, அதாவது அவர் கையில நீங்க பார்த்திருப்பீங்க இந்த எழுத்து ஆணி இருக்கு பாருங்க, அதே மாதிரி எழுத்தாணி. ஜென்ரலா எழுத்தாணினா எல்லாரும் பேனா கொடுப்பாங்க. ஆனா SRISHTI OLIயில மட்டும்தான் அந்த எழுத்தாணிக்கு கூட வலிமை கொடுத்துருக்கோம். ஸோ மூணு விதமான எழுத்தாணிகள் இருக்கு. ஸோ இந்த மூணு விதமான எழுத்தாணியில யாரோட தலையெழுத்து எந்த எழுத்தாணியில மாறும் தெரியாதுன்றனால இது ரேண்டமா தான் அனுப்ப போறோம். இதுதான் இன்னாருக்குன்னு கிடையாது. பூஜை பண்ணுவோம், ஒரு எழுத்தாணி உள்ள போட்டு அமுச்சு விட போறோம். அதனால எது பெருசு எது சின்னது எது என்ன சாராம்சம் இருக்குன்னு யாருக்கும் பார்க்க போறது கிடையாது. ஸோ எதனாலனா யார் தலையெழுத்து எதுல மாறப்போகுது அப்படின்றத அந்த சித்திரகுப்தரே முடிவு பண்ணணுன்றதுனால. ஸோ எல்லாத்துலயும் இருக்கிறது ஒரே இது விஷயம் தான், ஆனா வந்து விஷயங்கள் வந்து மாறுது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே க்ளோஸ்டா இருக்கு. இதுல வந்து பாருங்க யானை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பறக்கும் யானை, யானை வந்து பறக்கிற தன்மையில அதோட இதுல வந்து பாத்தீங்கன்னா தாமரைப்பூ, அந்த தாமரையில வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிள் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து இன்ஃபினிட்டி, முடிவில்லாத தன்மை. சுதர்சன சக்கரம், இரண்டு மீன்கள், அதுல வந்து பாத்தீங்கன்னா கோபுரம், அந்த கோபுர உச்சியில மறுபடியும் பாத்தீங்கன்னா ரெண்டு தாமரை, அதுல சங்கு, சங்குனா அதுல பிறை நிலவு, பிறை நிலவுல வந்து ஜோதி சுடர் விட்டு எழுது. அதாவது சித்திரகுப்தர்ன்றவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞானக்காரன் சொல்லுவாங்க. நான் வந்து சொன்ன மாதிரி கேதுவோட அம்சம், அந்த கேது அம்சம் குறிக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த இந்த எழுத்தாணி வந்து நம்ம வந்து கொடுக்குறோம்.